ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 2 சாமுவேல் 17வது அதிகாரம் 14வது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
அப்சலோமின் மேல் பொல்லாப்பை வரப்பண்ணும் பொருட்டு அகித்தோப்பேலின் நல்ல ஆலோசனையை அபத்தமாக்குகிறதற்கு கர்த்தர் கட்டளையிட்டார்.
ராஜாவாகிய தாவீதுக்கு அநேகம் நல்ல ஆலோசனை கொடுக்கக்கூடிய மனுஷர்கள் இருந்தார்கள். இவர்களில் மிகவும் முக்கியமானவன் அகித்தோப்பேல் என்பவன். தாவீதின் மகனாகிய Absalom தாவீதினுடைய ஆளுகைக்கு எதிராக எழும்பி அரண்மனையை கைப்பற்றி தாவீதையும் அவனோடு சேர்ந்தவர்களையும் ஓடிப்போகிற அளவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை இஸ்ரவேலிலே உண்டு பண்ணினான். இந்த சூழ்நிலையிலே தாவீதினுடைய மிகச்சிறந்த ஆலோசனைக்காரனாகிய அகித்தோப்பேல் அப்சலோமின் பட்சத்திலே நின்று கொண்டிருந்தான். அகித்தோப்பேலின் ஆலோசனை என்பது ஒரு சாதாரணமானதல்ல. ஒரு காரியத்திலே தேவன் ஒரு ஆலோசனை கொடுத்தால் அது எவ்வளவு சரியானதாய் சிறப்பானதாய் இருக்குமோ, அதே போல அகித்தோப்பேல் ஒரு காரியத்தை நிதானித்து அது குறித்து அவன் சொல்லுகிற ஆலோசனையும் கர்த்தர் சொல்லுகிறது போல மிக பொருத்தமானதாக காணப்படும். அப்சலோமினுடைய பட்சத்தில் அகித்தோப்பேல் இருக்கிறபடியினால் அகித்தோப்பேல் கொடுக்கிற ஆலோசனை தனக்கு மிகப்பெரிய ஆபத்தாக அமைந்துவிடும் என்பதை அறிந்து தாவீது கர்த்தரை பார்த்து ஜெபத்தை மாத்திரம் ஏறெடுத்தார். அப்படி அவர் ஏறெடுத்த ஜெபத்தை 2 சாமுவேல் 15வது அதிகாரம் 31வது வசனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தாவீது கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக என்று விண்ணப்பித்தான். அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் ஏற்றுக்கொண்டு அகித்தோப்பேலின் நல்ல ஆலோசனையை அபத்தமாக்குறதற்கு கர்த்தர் கட்டளையிட்டார். தாவீது அகித்தோப்பேலுக்கு தீங்கு உண்டாகட்டும் என்று ஜெபிக்கவில்லை. அகித்தோப்பேல் மரித்து போகட்டும் என்றும் ஜெபிக்கவில்லை. தாவீதினுடைய ஜெபம் தன்னுடைய பாதுகாப்புக்கு அடுத்ததாக இருந்தது, எதிரி கொல்லப்படுகிறதற்கு அடுத்ததாக இருக்கவில்லை. ஆகவே இந்த ஜெபத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய ஜெபங்கள் நமக்கு எதிரானவர்கள் அழிய வேண்டும், இல்லாமல் போக வேண்டும், அவர்களுக்கு ஏதாகிலும் பிரச்சனைகள் வரட்டும் என்கிறதாக இருந்தால் தேவன் அந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார். எதிரிகள் செய்கிற சூழ்ச்சிகள், தீங்குகள், ஆலோசனைகள் நமக்கு பாதிப்பாக வராமல் இருக்கட்டும் என்று நம்முடைய பாதுகாப்புக்காக ஜெபித்தால் அந்த ஜெபத்திற்கு நிச்சயமாய் பதில் வரும். ஆகவே இந்த காலை வேளையில நண்பர்களாயிருந்து உங்களுடைய எல்லா விஷயங்களையும் நன்றாக தெரிந்திருக்கிறவர்கள் இன்றைக்கு உங்களுக்கு விரோதமான மனப்பான்மையோடு, எதிரான சிந்தையோடு காணப்படலாம். அவர்களால் எனக்கு மிகப்பெரிய தீங்கு வந்துவிடும் என்று நீங்கள் அஞ்சலாம். என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கலாம். செய்ய வேண்டியது ஒன்றே, தாவீதை போல கர்த்தரிடத்திலே, ஆண்டவரே, இவர்களுடைய ஆலோசனைகள் எனக்கு தீங்காக வராதபடிக்கு அவைகளை அபத்தமாக்கிவிடும் என்று விண்ணப்பிப்போம். கர்த்தர் கேட்பார், பதில் தருவார். ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாது. கர்த்தர் பார்த்து கொள்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஜெபத்தை கேட்கிறவரே, இந்த நல்ல காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளையில யாரெல்லாம் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சந்திக்கிறார்களோ அவர்களுக்காக எல்லாம் கர்த்தர் கிரியை செய்தருளும்படி ஜெபிக்கிறோம். எதிரான யோசனைகளை அவமாக்கி ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்தருளும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.